வணக்கம். புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் நடிப்பில் அவரது 100வது படமாக வெளியாகி மிகப்பெரிய வெற்றியையும் வசூல் சாதனையும் செய்த படம் கேப்டன் பிரபாகரன். RK Selvamani இயக்கத்தில் 1991இல் ஏப்ரல் 14ஆம் தேதி தமிழ் புத்தாண்டு அன்று வெளியான இந்த படம் கேப்டன் ரசிகர்களை மட்டுமல்ல, அனைத்து தரப்பு ரசிகர்களையும் கவர்ந்தது. வாழ்நாள் முழுவதும் மக்கள் அவரை அன்புடன் அழைக்கும் கேப்டன் என்கிற அற்புதமான பெயரையும் அவருக்கு பெற்று தந்தது. கேப்டன் பிரபாகரன் திரைப்படம் வெளியாகி 34 வருடங்கள் ஆகிவிட்ட நிலையில் தற்பொழுது நவீன 4K தொழில்நுட்பங்களுடன் டிஜிட்டலுக்கு மாற்றப்பட்டு புதிய வடிவம் பெற்று வரும் ஆகஸ்ட் 22ஆம் தேதி ரீ ரிலீஸ் செய்யப்படுகிறது. தமிழகம் எங்கும் சுமார் 500க்கும் மேற்பட்ட திரையரங்குகளில் இப்படம் வெளியாக இருக்கிறது. ஸ்பேரோ சினிமா சார்பாக கார்த்திக் வெங்கடேசன் இந்த படத்தை ரீ ரிலீஸ் செய்கிறார். கேப்டன் விஜயகாந்தின் பிறந்த நாளை முன்னிட்டு இது குறித்து அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு இன்று காலை கோயம்பேட்டில் உள்ள தேமுதிக தலைமை கழக அலுவலகத்தில் நடைபெற்ற பத்திரிகையாளர் சந்திப்பில் வெளியிடப்பட்டது. இந்த நிகழ்வில் சிறப்பு விருந்தினர்களாக இயக்குனர் RK Selvamani, தேமுதிக தலைவர் பிரேமலதா விஜயகாந்த், தேமுதிக பொருளாளர் LK Sudhish, இயக்குநர்கள் விக்ரமன், RV Udhayakumar, Aravind Raj மற்றும் பேரரசு ஆகியோர் கலந்து கொண்டனர். இப்படத்தை வெளியிடும் ஸ்பேரோ சினிமாஸ் நிறுவனம் கேப்டனின் பிறந்த நாளை முன்னிட்டு இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட 1500க்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு சிறப்பான மதிய உணவும் ஏற்பாடு செய்திருந்தனர். கேப்டன் விஜயகாந்த் கதாநாயகனாக நடித்த இப்படத்திற்கு இசைஞானி இளையராஜா இசையமைத்து இருந்தார். சரத்குமார், ரூபினி, ரம்யா கிருஷ்ணன், மன்சூர் அலிகான், லிவிங்ஸ்டன், காந்திமதி என பல முக்கிய கதாபாத்திரங்களில் இந்த படத்தில் நடித்துள்ளனர். மிகுந்த எதிர்பார்ப்புக்கு இடையே புதிய தொழில்நுட்பத்துடன் இந்த படத்திற்கு மிகுந்த அமோக வரவேற்பு ஏற்பட்டுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது. நன்றி, வணக்கம்.